சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 86. வேதாந்தமும் வேண்டுகோளும். காதலும் போரும் கலந்த அந்த விசித்திர கதையை, தன் சொந்த வாழ்வையும் பல்லவ நாட்டு பிற்காலத்தின் வளர்ச்சியையும் பற்றிய விந்தை கதையை சொல்லத் துவங்கும் முன்பு அம்பிகையின் அருள் கண்கள் மீது தனது கண்களை ஒட்டிய பல்லவ இளவல், அம்பிகே, உன் சாட்சியாக, உன் வரப்பிரசாதம் பெற்ற எனது குருநாதர் சாட்சியாக உள்ளதை உள்ளபடி கங்க நாட்டு மன்னனுக்கு சொல்கிறேன். உன் சன்னிதானத்தில் உண்மையை மறைக்கக்கூடாது என்று ஆச்சாரியர் எங்களுக்கு வற்புறுத்தி இருப்பதால் உன் சன்னிதானத்தில் சொல்லக்கூடியது சொல்லக்கூடாதது என்று இருவித பிரிவினைகள் கிடையாது. மனதை மறைக்க திரை கிடையாது. நாவை கட்ட கபட கங்கணமும் கிடையாது என்று முறையிட்டு அம்பாளின் மங்கள விக்கிரகத்தை பார்த்தபடியே மேலும் சொன்னான். கங்க நாட்டு மன்னரே, பல்லவ நாடு தோற்றுவிட்டதாக தாங்கள் நினைப்பது தவறு. பல்லவர் தலைநகரம் காஞ்சியின் சிற்பச் செல்வங்கள் போரினால் அழியக்கூடாது என்ற எண்ணத்தால் என் தந்தை போர் நகரை அணுகும் முன்பே அம்மாநகரை விட்டு அகன்றார். போரில் விக்ரமாதித்தனுக்கு வெற்றியை அளிப்பதற்காக காஞ்சியின் பிரதான வாசல்களில் மட்டும் சிற்சில வீரர்களை நிறுத்தி வைத்தார். தங்க தாம்பாளத்தில் வைத்து ஏதோ பரிசு கொடுப்பது போல் காஞ்சியை சாளுக்கிய மன்னரிடம் ஒப்படைத்தார். பல்லவர் படைக்கும் சாளுக்கியர் படைக்கும் இதுவரை நிர்ணயமான போர் எதுவும் ஏற்படவில்லை. என் தந்தை காஞ்சியை துறந்ததும் வெளியிலிருந்து தமது படைகளை கலைந்து செல்லுமாறு உத்தரவிட்டார். ஒரு சிறு படையுடன் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் நுழைந்தார். அந்த சிறு படையுடன் தான் உங்களுடன் போருக்கு வந்தார். ஆனால் அந்த படை உங்களால் விழுந்தையில் முறியடிக்கப்பட்டது. பல்லவர் பெரும் படை வீரர்கள் இன்னும் பல்லவ நாட்டு கோட்டங்களில் மறைந்து உறைகிறார்கள். கோட்டத் தலைவர்களுக்கு செய்தி கிராமங்களில் விடுவித்தால் அந்த படையை திரட்டுவது கடினமே அல்ல. தவிர வேறு இடங்களில் படை திரட்ட திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன்.
பல்லவர் சக்தி இன்னும் உடைக்கப்படவில்லை என்பதை. இந்த உண்மையை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் விக்ரமாதித்த மன்னரும் உணருவார்கள். என் தந்தை இன்னும் விக்ரமாதித்தரால் முறியடிக்கப்படவில்லை, உங்களால் முறியடிக்கப்பட்டிருக்கிறார். நிலைமை இப்படி இருந்தாலும், பல்லவர் சக்தி அழியாதிருந்தாலும், எங்கள் முன்பாக பெரும் போர்கள் நிகழ இருந்தாலும், நான் உங்கள் தலைநகருக்கு வந்திருக்கிறேன். ஏன் வந்திருக்கிறேன்? போர்கள் முடிந்த பின்பு வெற்றி கொடியுடன் படை பலத்துடன் பேச ஏன் வரவில்லை? இந்த இடத்தில் சற்று பேச்சை நிறுத்தினான் இளவல். பேச்சை சற்று நிறுத்தினாலும் இளவரசனின் கண்கள் அம்பிகை மீதே நிலைத்திருப்பதையும் தன்னை நோக்கி திரும்பாததையும் கண்டான் கங்கமன்னன். இளவரசன் கண்கள் மட்டுமின்றி தன் மகளின் கண்களும் அம்பாளின் கண்கள் மீதே நிலைத்து விட்டதையும் கூட பார்த்தான் பூவிக்கிரமன். இதனால் எல்லையற்ற பிரமிப்பை அடைந்த கங்க மன்னன், ஆச்சாரிய தண்டி உண்மையில் அமானுஷ சக்தி பெற்றவராயிருக்க வேண்டும். இல்லையேல் இளவயதுடைய இவ்விருவரையும் இவ்வளவு பக்திமான்களாக எப்படி செய்திருக்க முடியும்? தவிர இரு காதலரும் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ளவே இல்லையே, அம்பிகையையே பார்க்கிறார்கள். அம்பிகை மூலமாக ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்கிறார்களா? அதுவும் சாத்தியமா என்று உள்ளூர கேட்டுக்கொண்டான். இருப்பினும் அந்த உண்மைகளை வெளியிடாமல், ஆம், ஏன் படை வரவில்லை? தன்னந்தனியே வர காரணம் என்று கேட்கவும் செய்தான். பல்லவ இளவல் பராசக்தியை பார்த்தபடியே பதில் சொன்னான். காரணம் உங்கள் புதல்வி என்று. என் புதல்வியா என்று வியப்பு இல்லாவிட்டாலும் வியப்பு ஒலித்த குரலில் கேட்டான் மன்னன். ஆம் மன்னவா, உங்கள் புதல்விதான் காரணம். எது கடல் மல்லை என்றும் மாமல்லபுரம் என்றும் புகழுடையதோ, எந்த துறைமுக மலைப்பாறைகளில் என் மூதாதை நரசிம்மவர்மர் கோயில்களையும் அற்புத சிற்ப சின்னங்களையும் குடைந்து எடுத்தாரோ, அந்த மாநகரிலிருந்து தப்பி காஞ்சியை அடைந்தபோது ஆச்சாரியரின் மாளிகையில் கதவை தட்டிய போது கதவை திறந்தது பணிமக்கள் யாருமல்ல, பார்வியக்கும் பார்வையை ஈர்க்கும் பாவையொருத்தி திறந்தாள். அவள்தான் தங்கள் புதல்வி. நான் வருவதை எதிர்பார்த்து கதவை திறக்க தங்கள் புதல்வியையே நியமித்திருந்தார் தண்டி மகாகவி. அன்று கண்ட அந்த சுவர்ண சிலை, ஆச்சாரியரின் அருளுக்கு பாத்திரமான அந்த அழகு சிலை என்னை அந்த இரவிலேயே ஆட்கொண்டது. உங்கள் முன்பு உங்கள் மகளை புகழ்வது உங்களுக்கு விசித்திரமாயிருக்கலாம். ஆனால் உள்ளதை உள்ளபடியே பேசுகிறேன். அன்று நாங்கள் இருவரும் சந்தித்ததை விதி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த விதியின் வசப்பட்ட நாங்கள் இருவரும் நான் அங்கிருந்த சொற்ப காலத்தில் இரண்டொரு முறைதான் சந்தித்தோம். பிறகு பிரிந்தோம். ஆனால் மனங்கள் பிரியவில்லை. உங்கள் மகள்தான் என்னை தண்டி மகாகவியின் மாளிகையிலிருந்து சுரங்கப்பாதை வழியாக கடிகைக்கு அனுப்பினாள் என்று சொல்லிக் கொண்டு போனவனை சிறிது தடுத்த கங்கன் மன்னன், இரு இரு, ஆச்சாரியர் உன்னை தப்புவித்ததாக அல்லவா சொன்னாள் இவள் என்று தன் மகளை சுட்டிக்காட்டினான். நாணத்தால் தேவி விஷயத்தை சிறிது மாற்றிச் சொல்லியிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான் இளவரசன். ஆகையால் அவளையும் தப்புவிக்க சொன்னான். ஆச்சாரியர் கருத்து உங்கள் புதல்வியின் கருத்துக்கு புறம்பானதும் அல்ல என்று. இருப்பினும் பொய் பொய்தானே என்று வினவிய கங்கமன்னன், நீங்கள் இருவரும் பக்தர்களாயிற்றே, அம்பாள் முன்பு சத்தியத்தானே பேசுவீர்கள் என்றும் கேட்டான். இதை கேட்ட இளவரசன் சிறிதும் மசியாமலேயே பதில் சொன்னான். அப்படி தேவி சொல்லியிருந்தால் அது அவள் பண்பை காட்டுகிறது. பாரத பெண்களின் இயற்கையான நாணத்தை காட்டுகிறது. சில இடங்களில் பொய் சொல்வதும் தவறல்லவே. எந்த இடங்கள் அவை? தெய்வ சன்னிதானமும் அந்த இடங்களில் ஒன்றா? கங்கனின் கேள்வியில் இகழ்ச்சி இருந்தது. மகாலட்சுமியான சீதா பிராட்டியே பொய் சொன்னாள் அசோகவனத்தில். அனுமானை யார் தெரியாது என்று கூறினாள். அது அனுமதிக்கப்படுகிறது. தெய்வ பிறப்பே அதை சொல்லலாம் என்றால் தேவி ஏன் சொல்லக்கூடாது என்று வினவினான் இளவரசன். இந்த பேச்சை வளர்த்தால் புராண பிரசங்கத்தைத்தான் நாழிக்கணக்கில் கேட்க வேண்டியிருக்கும் என்று பயந்த கங்கமன்னன், சரி மேலே சொல் என்றான். இளவரசன் தன் கதையை தொடர்ந்தான். உங்கள் புதல்வியால் கடிகைக்கு சென்றபோதும் ஸ்ரீ ராமபுண்ணியவல்லபர் என்னை சிறை செய்ய முயன்றார். அதிலிருந்தும் என்னை தப்புவிக்க உங்கள் புதல்வியையும் மைவிழியையும் கடிகைக்கு வரச் சொன்னார் தண்டி மகாகவி. பிறகு தனக்கு அதை பற்றி தெரியாதது போல் நடித்தார். தந்திரத்தால் என்னை தப்புவித்தார். அந்த கடிகையிலும் ஆச்சாரியர் அறையில் நாங்கள் சந்தித்தோம். அதோடு மட்டுமல்ல, மீண்டும் விளிந்தையிலும் சந்தித்தோம்.
விதி எங்களை திரும்ப திரும்ப மோதவிட்டது. இத்தனையிலும் பண்பாடு எங்களை விட்டு அகலவில்லை. பெரியவர்கள் அனுமதிக்காக காத்திருந்தோம். என் தந்தை தங்கள் மகளை தமது பெண் போல் நினைக்கிறார். உங்களிடம் தோல்வியுற்றவரே உங்கள் நாட்டுக்கு நான் வரப்போதாக சொன்னதும் தடுக்கவில்லை. அவர் சம்மதம் அப்படி, தங்கள் சம்மதம் எப்படி? இதற்கு கங்கமன்னன் உடனடியாக பதில் சொல்லவில்லை. அம்பிகையே கேள் என்றான் கங்கன். அதே அம்பிகை மீது தனது கண்களையும் நாட்டினான் மிதமிஞ்சிய குழப்பத்தால். அம்பிகையின் அருள் விழிகளின் நோக்கு அவன் மனதையும் ஊடுருவிச் சென்றதாக தோன்றியது அவனுக்கு. இளவரசன் எடுத்துச் சொன்ன பதில் தவறேதும் இல்லை என்பதும் பட்டது அவனுக்கு. அந்த சமயத்தில் இளவரசன் பேசினான். அம்பிகை அருளின்றி எதுவும் இந்த உலகத்திலே நடப்பதில்லை. அம்பிகை சொல்லைப்போல் சக்தி வாய்ந்தவள் என்று காளிதாச மகாகவி ரகுவம்ச மகாகாவியத்தில் சொல்கிறார். அண்டச்சராச்சரங்களெல்லாம் சொல் ஒலியால், அதாவது உள் சக்தியான பராசக்தியால் இயங்குகின்றன. பிரளய காலத்தில் கடல்களும் சூறாவளிகளும் சேர்ந்து எழுப்பும் ஒலியில் எழுந்திருந்த ஓம் என்ற பிரணவ சப்தத்திலிருந்து வேதங்கள் பிறந்தன. ஆகவே சொல்மயமான அம்பிகை எல்லா ஒலிகளிலும் பரவியிருக்கிறாள், ஆத்மாக்களிலும் பரவியிருக்கிறாள். அவள் வேறு, நீங்கள் வேறு, ஆச்சாரியர் வேறு, தேவி வேறு என்பதல்ல. நாம் அனைவரும் ஒன்றான சக்தியின் பிரதிபிம்பங்கள். தத்துவம் பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள், உண்மையை பேசுகிறேன். அம்பிகை எங்களை பிணைத்தாள். அதை நீங்களோ நானோ மாற்ற முடியாது. அப்படியானால் என்ன அனுமதி அதற்கு என்று வினவினான் பூ விக்ரமன். உலக நீதி என்பது ஒன்று இருக்கிறதே, அதற்காக அனுமதி கேட்கிறாய். ஆம், எல்லோரும் வேதாந்திகளாக முடியாது. நானும் பெரிய வேதாந்தி அல்ல, உலக நீதிக்கு கட்டுப்பட்டவன். இல்லையேல் உங்கள் மனதை புண்படுத்தாதிருக்க இங்கு ஏன் வந்திருக்கிறேன்? உங்கள் சம்மதத்தை ஏன் கேட்கிறேன்? அதுதான் எனக்கும் புரியவில்லை. புரிய சொல்லுகிறேன், கேளுங்கள். அம்பிகையால் இந்த உலகம் ஆட்டப்பட்டாலும் நமது அறிவீனத்தால் போர்களில் ஈடுபடுகிறோம், நாசத்தில் ஈடுபடுகிறோம். அவை இரண்டும் தவிர்க்கத்தக்கவை. அவற்றை தடுப்பதற்கு நட்பும் காதலும் சிறந்த ஔடதங்கள். இரண்டின் பூர்த்தியையும் நாடி தங்களிடம் வந்திருக்கிறேன். ஹம் என்று உருமிக்கொண்டான் கங்கமன்னன். ஒன்று என் கையை விட்டு மீறிவிட்டது. இன்னொன்று, அதாவது எனது நட்பை ஏன் விரும்புகிறாய், எப்படி விரும்புகிறாய்? பரம்பரையாக எங்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் உள்ள நட்பை உடைக்க நினைக்கிறாயா? அவர்களது எதிரிகளாகச் சொல்லுகிறாயா என்றும் வினவினான். அம்பிகையின் கண்களிலிருந்து தனது கண்களை இளவரசன் மீது திருப்பி, அது அல்ல என் தூதின் நோக்கம் என்றான் இளவரசன். வேறென்னவோ? கங்கன் கேள்வியில் சந்தேகத்தின் சாயை தெரிந்தது. இளவரசன் சாமர்த்தியத்துடன் சொற்களை உதிர்த்தான். இரண்டு பேருக்கும் நீங்கள் எதிரியாக இருக்க வேண்டாம் என்ற சொற்களை உதிர்த்தான் கங்கமன்னனை நோக்கி தன் கண்களை திருப்பி. இளவரசனின் நோக்கத்தை கங்கன் புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாதவன் போல் நடித்தான். அது எப்படி முடியும் என்று வினவினான். நீங்கள் மட்டும் நடுநிலை வகித்தால் போதும். பல்லவ நாட்டுக்கும் சாளுக்கிய நாட்டுக்கும் இடையில் இருக்கிறது உங்கள் நாடு. இந்த இரண்டு நாட்டு போர்களிலும் நீங்கள் சம்பந்தப்படாது இருப்பதில் தவறொன்றுமில்லையே என்று விளக்கினான் இளவரசன். அதாவது கங்க நாடு இனி வரும் போர்களில் பல்லவர்களுக்கும் உதவாது, சாளுக்கியர்களுக்கும் உதவாது, ரகசியமாக ஆயுதங்களையும் செய்யாது. தவிர கங்க மன்னர் மாபெரும் வீரனானாலும் கங்க நாடு மாபெரும் நாடு அல்ல. சிறிய நாட்டை பெரும் பெரும் வல்லரசுகளின் போர்களில் சம்பந்தப்படுத்தாது இருப்பது நல்லது. யாருக்கு நல்லது? இப்பொழுது தங்களுக்கு நல்லது. அப்படியானால் உன் தூது சுயநலத்தூது. ஆம், சந்தேகமில்லை. நான் வந்திருக்கும் இரண்டு விஷயங்களிலும் சுயநலம் கலந்துதான் இருக்கிறது. அது தங்கள் நலத்துக்கும் புறம்பானதல்லவே. இப்பொழுது உன் சுயரூபம் வெளியாகிறது. எப்பொழுதுமே அதை நான் மறைத்ததில்லையே. தங்கள் மகளை கைப்பிடிக்க விரும்புவதில் புதிது ஏதுமில்லை. தங்களை நடுநிலை வகிக்க கேட்பதிலும் தவறு இல்லை.
கங்கன் நீண்ட நேரம் தீவிர சிந்தனையில் இறங்கினான். பிறகு கேட்டான், என்னிடமிருந்து என்ன பதிலை எதிர்பார்க்கிறாய்? தங்கு தடலின்றி வந்தது ராஜசிம்மனின் பதில். சாதகமான பதிலை. சிந்திக்க அவகாசம் வேண்டும் எனக்கு. நாட்டின் பிரச்சனையும் இதில் கலந்திருக்கிறது என்றான் கங்கமன்னன். நாளை காலை வரை தான் நான் இங்கு தங்க முடியும் என்றான் இளவல். நாளை காலையில் பதில் சொல்லுகிறேன் என்றான் பூவிக்கிரமன். பதில் மங்களமானதாய் இருக்கட்டும். என் இரு கோரிக்கைகளிலும் மங்களம் இருக்கிறது என்று கூறி ஆசனத்தை விட்டு எழுந்திருந்தான் இளவரசன். கங்கன் எழுந்திருக்கவில்லை. தனது மகளை நோக்கி, தேவி, உன் பணிப்பெண் ஒருத்தியை அழைத்து பல்லவ இளவலை எனது அரண்மனையில் தங்க ஏற்பாடு செய் என்று கூறினான். திக்பிரமை அடைந்தாள் தேவி. தனக்கு அந்த பணியை தந்தை இடுவார் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. இருப்பினும் இருந்த இடத்தை விட்டு நகராமல் பூஜை மணியை எடுத்து அசைத்தாள். அதை கேட்டு ஓடிவந்த பணிப்பெண்ணை நோக்கி, பல்லவ இளவரசர் தங்க தந்தையின் இருப்பிடத்தில் ஏற்பாடு செய் என்று உத்தரவிட்டாள். பணிப்பெண் ஒரு வினாடி விழித்துக் கொண்டு நின்றாள். பிறகு இளவரசனை நோக்கி, வாருங்கள் என்று பணிவுடன் கூறி அழைத்துச் சென்றாள். அவள் கண்ணுக்கு மறைந்ததும் சற்று பெரிதாகவே நகைத்தான் கங்கமன்னன். அந்த நகைப்பை கேட்ட தேவி அச்சமுற்று கண்களை அவன் மீது திருப்பினாள். ஏன் நகைக்கிறீர்கள் என்றும் வினவினான். காரணத்தை சொன்ன மன்னவன் மீண்டும் நகைத்தான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.